அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, முடிந்தவரை பணம் சேர்த்து முதுமையில் வாழ்ந்துவிடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாய் கடக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாய் கடக்கிறது. இளமையும் கூட இனித்தபடி கழிகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாய் கடக்கிறது. இளமையும் கூட இனித்தபடி கழிகிறது. முதுமை வந்து முகமகிழ்ந்து வரவேற்க, முதுமை வந்து முகமகிழ்ந்து வரவேற்க வாழ்க்கை என்பது வழக்கமாகச் செல்கிறது. முதுமை வந்து முகமகிழ்ந்து வரவேற்க வாழ்க்கை என்பது வழக்கமாகச் செல்கிறது. உழைத்து உழைத்து ஓய்ந்து போகுமுன், உழைத்து உழைத்து ஓய்ந்து போகுமுன் உன்னால் முடிந்ததை உனக்காகச் சேர்த்திடு. உழைத்து உழைத்து ஓய்ந்து போகுமுன் உன்னால் முடிந்ததை உனக்காகச் சேர்த்திடு. ஊரும் உறவும் ஒரு நாளும் உதவாது. ஊரும் உறவும் ஒரு நாளும் உதவாது. உலகப் பார்வையும் உன்மீது திரும்பாது. ஊரும் உறவும் ஒரு நாளும் உதவாது. உலகப் பார்வையும் உன்மீது திரும்பாது. கையில் பணம் இருந்தால் கலியுகம் இனித்திருக்கும். கையில் பணம் இருந்தால் கலியுகம் இனித்திருக்கும். பையில் பணம் இருந்தால் பாசமுடன் ஓடி வரும். கையில் பணம் இருந்தால் கலியுகம் இனித்திருக்கும். பையில் பணம் இருந்தால் பாசமுடன் ஓடி வரும். முதுமை காலத்தில் முற்றிய நோயும் கூட, முதுமை காலத்தில் முற்றிய நோயும் கூட பதுமை போல் வந்து பாடாக படுத்திவிடும். முதுமை காலத்தில் முற்றிய நோயும் கூட பதுமை போல வந்து பாடாக படுத்திவிடும். அனைத்திற்கும் தேவை அன்றாடம் பணம் மட்டும். அனைத்திற்கும் தேவை அன்றாடம் பணம் மட்டும். காசு பணம் ஏதுமின்றி கலியுகத்தில் முடியாது. இளமையில் பணமின்றி எப்படியோ இருந்தாலும் முதுமையில் பணமின்றி ஒரு நாளும் இனிக்காது. இளமையில் பணமின்றி எப்படியோ இருந்தாலும் முதுமையில் பணமின்றி ஒரு நாளும் இனிக்காது. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.